மாமன்னர் மருது பாண்டியர்களின் 224-வது குருபூஜை விழாவில் சோழவந்தானில் அதிமுக நிர்வாகிகள் வீரவணக்கம் செலுத்தினர். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் மாமன்னர் மருது பாண்டியர்களின் 224-வது குருபூஜை விழாவை முன்னிட்டு அதிமுக நிர்வாகிகள் வீரவணக்கம் செலுத்தினர். சோழவந்தான் பேருந்து நிலையம் முன்பு சுதந்திர போராட்ட வீரர்களான மருது பாண்டியர்களின் திருவுருவப் படத்திற்கு அதிமுக நிர்வாகிகள் ஊர்வலமாக திரண்டு வந்தனர். பின்னர் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த வீர வணக்க நிகழ்ச்சியை ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன் ஏற்பாடு செய்திருந்தார். வாடிப்பட்டி முன்னாள் சேர்மன் ராஜேஷ்கண்ணா தலைமையில் நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் நிகழ்ச்சிகளில் மாநில மகளிரணி செயலாளர் வழக்கறிஞர் லட்சுமி, மகளிரணி துணைத் தலைவர் வனிதா, கிளைச் செயலாளர்கள் ராஜபாண்டி, ராமு, முருகன், சுரேஷ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினர்.